Hi friends, welcome to Relax Recipes. அல்வாவோட டேஸ்ட்டாக அதே சமயம் சட்டுன்னு செய்யக்கூடிய ஸ்வீட் தான் இந்த ஜீரா. ஜீரா கேசரி அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இதுக்கு எந்த ஃபுட் கலரும் நம்ம சேர்க்காம நல்ல ஒரு டேஸ்ட்டோடு செய்யலாங்க. இது எப்படி செய்யுதுன்னு இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். நல்லா காய்ச்சின பால் ஒரு கால் கப் எடுத்திருக்கேன். இதில் ஒரு ரெண்டு இனுக்கு குங்குமப்பூ சேர்த்துக்கலாம். இந்த ஜீராக்கு பார்த்தீங்கன்னா குங்குமப்பூவோ அல்லது பச்சை கற்பூரமோ ஏதோ சேர்த்துப்பாங்க. அது இல்லாமல் செய்ய முடியுமானா செய்யலாங்க, தாராளமாக செஞ்சு பார்க்கலாம். இது கொஞ்சம் நேரம் ஊறட்டும். ஒரு கால் கப் அளவுக்கு நெய். இதுக்கு என்ன சேர்க்கக்கூடாதுன்னு தனி நெய் தான். தேவையான அளவுக்கு முந்திரி பருப்பு போட்டுக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா காஞ்ச திராட்சை கூட சேர்த்துக்கோங்க. லேசாக செவந்து வரையில் கொஞ்சமாக கடைசியாக தூவுறதுக்கு எடுத்து வச்சுட்டு மீதி அந்த நெய்யிலே இருக்கட்டும். ரவையோடு சேர்த்து வேகையில் நல்லா சாஃப்டாக இருக்கும். ஒரு ஒரு கப் அளவுக்கு ரவை, எந்த கப்பு வேணாலும் நீங்கள் அளவு எடுத்துக்கோங்க. ரவையை எந்த கப்பில் அளக்குறீங்களோ மற்ற பொருட்களும் அதே கப்பில் அளந்துக்கோங்க. நல்லா ரெண்டு நிமிஷம் அந்த நெய்யிலேயே வறுத்து விட்டுறணும். ரவை நல்லா பொரிஞ்சு வரணும். தீயை குறைவாகவே வச்சுக்கோங்க. ரவை நல்லா வறுபட்டாக்கில் ரெண்டு கப் அளவுக்கு வெந்நீர் சேர்த்துக்கணும். நல்லா சூடாக இருக்கிற மாதிரி சேர்த்துக்கோங்க. தீயை குறைச்சி வச்சுட்டே கிண்டுங்க, அப்போ தான் உங்களுக்கு கிண்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதில் ஒரே ஒரு சிட்டிகை போல் உப்பு சேர்த்துக்கலாம். இனிப்பு சுவையை தூக்கி கொடுக்கறதுக்கு உப்பு சேர்த்துக்கிறோம். ரவை நல்லா இந்த மாதிரி வெந்து வரணும். ஆல்ரெடி நம்ம வறுக்கையிலேயே நல்லா வந்து வெந்திருக்கும். நம்ம வெந்நி ஊற்றி கிண்டுறோம் பாருங்கள், நல்லா சாஃப்டாகிடும். இப்போ நம்ம இனிப்புக்காக ஒரு கப் அளவுக்கு கல்கண்டு, நீங்கள் பெரிய கல்கண்டை உடச்சி சேர்த்துக்கோங்க, இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நான் டைமண்ட் கல்கண்டு சேர்த்துக்கிறேன். ஒரு கப் அளவுக்கு தட்டுன வெல்லம் அல்லது வந்து வெள்ளை பொடி சேர்த்துக்கலாம். சேக்கையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இனிப்பு அதிகமாக சேர்க்குற மாதிரி தோணும், ஆனால் கரெக்டாக இருக்குங்க டேஸ்ட்டு. ஒரு கப் ரவைக்கு ஒரு கப் அளவுக்கு கல்கண்டு, ஒரு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கணும். கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். இதில் நல்ல டேஸ்ட் கொடுக்க வாசம் கொடுக்கறதுக்காக பச்சை கற்பூரம் சேர்த்துக்கிறோம். பச்சை கற்பூரம் எப்படின்னா ஜஸ்ட் அப்படி கிள்ளி சேர்த்துக்கணும், அவ்வளோதாங்க. சிட்டிகை கூட சேர்த்துக்கக்கூடாது. சேர்த்துட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ அந்த பாலில் குங்குமப்பூ போட்டு வச்சுருந்த பாருங்க, அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு கால் கப் போல் நெய் சேர்த்துக்கணும். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நான் இன்றைக்கி சேர்த்துருக்க நெய்யோட அளவு பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கிற மாதிரி தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு நெய் நல்லா தளர்வாக தள தளன்னு வேணும், ஜீரா நல்லா தளர்வாக இருக்கணும் அப்படின்னா இன்னும் கூட நீங்கள் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் க தாராளமாக நெய் சேர்த்துக்கலாம். இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு குறைஞ்ச தீயில ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு வைங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த நெய் பிரிஞ்சு நல்லா செட் ஆகும். பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது பாருங்கள். இதில் நம்ம எடுத்து வச்சிருந்த முந்திரி பருப்பை தூவிட்டு அப்படியே பரிமாற வேண்டியதான். டேஸ்ட் வந்து நம்ம ஃபுட் கலரே சேர்த்துருக்க மாட்டோம். டேஸ்ட் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. பார்க்குறதுக்கு கேசரி மாதிரி இருந்தால் கூட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா ரிலாக்ஸ் recipe சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனில் நீங்கள் ஆளுங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம சேனலில் வீடியோக்கள் போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். Thank you.